இந்த வருஷம் Canada வில் வெதர் வந்து பயங்கர தாறுமாறாக இருந்துச்சுங்க. சம் வின்டரில் பார்த்திங்கன்னா பனி அடித்து தள்ளுச்சு. இப்போ சம்மர் ஆரம்பிச்சுமே இன்னும் அந்த குளிர் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு வெயில் இல்லாமல் இருக்கிறது நமக்கு வேணால் நல்லா இருக்கலாம், பட் செடிங்களுக்கு வந்து அவ்வளோ ஏதுவான கிளைமேட்டாக இல்லை. பீன்ஸு, பட்டாணி, அவரைக்காய் விதைகள்லாம் வந்து நான் நேரடியாகவே போட்டிருந்தேன். ஒரு பத்து இருபது நாள் கூட ஆயிருக்கும். ஆனால் அது கூட முளைக்கவே இல்லை. ஒரே ஒரு பட்டாணி செடி முளைஞ்சிருந்துச்சு. குளிருக்கு தாங்காமல் அந்த வந்து முளைப்பு திறன் போயிடுச்சு போல இருக்குது. என்னன்னே எனக்கு தெரியல. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. அதை விட இந்த வெண்டைக்காய் செடி, கொத்தவரங்காய் செடிலாம் இன்டோர்லேயே வளர்த்து வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சேன். அதுவுமே இந்த குளிருக்கு வந்து பட்டு போயிடுச்சு. ஒரு மாதிரி செடியே அழுகி போயிடுச்சு. திரும்ப வந்து விதைகள் அப்படியே போடாமல் கொஞ்சம் சீக்கிரம் முளைக்க வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரமான டிஷ்யூ பேப்பருக்குள்ளே விதைகள் வச்சு ஜிப்லாக் கவரில் மூடி வச்சுட்டேன். அந்த ஹியூமிடிட்டியில் வந்து நல்லா முளைப்பு வந்துடுச்சு. ஸோ அதை எடுத்து திருப்பி நான் விதைச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வரும்னு தெரியல. இந்த வருஷம் கிளைமேட்டில் வந்து செடிங்களே கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கு. எது எது வளரும்னு தெரியல, பார்க்கலாம்.